உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இப்போ ஜூன் மாத பலன்கள் 12 ராசிகளுக்கும் எல்லா கிரகத்தையும் ஆராய்ந்து பேசிட்டோம். இந்த 12 ராசிகளில் இரண்டே இரண்டு ராசிக்கு எதிர்பாராத ராஜயோகமும் அதிர்ஷ்டமும், அதாவது பணக்காரராகும் யோகமும், அதாவது பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய யோகமும் இருக்கிறது அப்படிங்கிறத இந்த கிரகத்தின் மூலியமா நமக்கு தெரிஞ்சது. அது எந்தெந்த ராசிகள் அப்படின்னா, mithuna rasi. வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்துல இருந்து எப்படா நம்ம விடுதலை ஆவோம் அப்படின்னு காத்துட்டு இருக்கக்கூடிய அந்த mithuna rasi. அடுத்ததாக கும்பராசி. போன ஜென்மச்சனியில ரொம்பவுமே கஷ்டத்தை பார்த்துட்டாங்க, சோகத்தை அனுபவிச்சுட்டாங்க, கண்ணில் விடுவதற்கே தண்ணி இல்லை, அந்த அளவுக்கு வேதனைப்பட்டு அவங்க கண்ணில் தண்ணீர் வடிச்சுட்டாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் இந்த மாதத்தில் ஒரு அட்டகாசமான ஒரு யோகம். இப்போ நான் மிதுன ராசிக்கு இந்த பலனை சொல்றேன். மிதுன ராசிக்கு அந்த ராசியினுடைய அதிபதி யாரு? புதன் பகவான். அந்த புதன் பகவான் ஜூன் மாதம் 6ஆம் தேதி பயிற்சியாகி மிதுனத்துக்கே வர்றாங்க. ஒரு ராசியினுடைய அதிபதி தன்னுடைய ராசிக்கே ஆட்சி பெறுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய யோகம். இந்த யோகத்தை நீங்க ஜூன் மாசத்துல அனுபவிக்க போறீங்க. அப்ப உங்க ராசியிலேயே புதன் பகவான் ஆட்சியாக இருக்கும்போது உங்களையே அறியாமல் நல்ல தைரியம், ஒரு நல்ல நம்பிக்கை, எதையுமே நான் சாதிச்சிருவேன் அப்படிங்கிற ஒரு தானன்ற கர்வம், இது எல்லாமே உங்களுக்கு கூடி வரும். ஏன்னா முதலே புதன், புதன்னா அறிவாளி, நல்ல திறமைசாலி, நல்ல படிப்பாளி. படிக்கலைன்னாலும் நீங்க மேத மேதை தான். அப்படிப்பட்ட திறமை உங்ககிட்ட இருக்குது. அப்ப அந்த திறமைக்கும் அந்த அறிவுக்கும் இன்னைக்கு வரைக்கும் சரியான வாய்ப்பு, சரியான பேர், சரியான புகழ், சரியான பொசிஷன் உங்களுக்கு அமையல. கடந்த 1.5 வருட காலமாகவே நீங்க ரொம்ப கஷ்டம்தான் பட்டுட்டு இருக்கிறீங்களோ இல்லையோ, எனக்கு தெரிஞ்ச அவளுக்கு திருப்தியாக இருக்கிறதாக தெரியல. அதற்கு முன்னாடி கஷ்டப்பட்டீங்க இல்லைன்னு சொல்ல வரல. இந்த போன 1.5 வருட காலங்கள் ஆகப்பட்டது நீங்க நல்லா இருக்கிற மாற பாவனை பண்ணிக்குவீங்க, ஆனா நல்லா இல்லை, நடிச்சிட்டு இருக்கிறீங்க.
ஆனா அந்த அந்த நடிப்பு போக போது உண்மையான சொரூபம் வரப்போகிறது. அப்போ உங்களுடைய அறிவுக்கும் உங்களுடைய திறமைக்கும் தகுந்த ஒரு முன்னேற்றம் இந்த பீரியட்ல கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதற்கு காரணம் உங்களுடைய ராசிநாதன் புதன் ஆட்சி. அப்ப நீங்க ஒரு விஐபியோட பழகியிருப்பீங்க, ஒரு தொழிலதிபர்களோட பழகியிருப்பீங்க, ஒரு நல்ல ஜாப் உள்ளவங்க கூட பழகியிருப்பீங்க, உங்களுக்கு மேலே உள்ளவங்க சூப்பர்வைசர் ஒரு நல்ல பழக்க வழக்கம் இருக்கலாம். அவங்களுக்கு உங்களுடைய அறிவு பற்றியோ நீங்கள் செய்யக்கூடிய செயல் மூலியமாக ஒரு நல்லது நடக்குதுங்கிறதோ அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். அது எல்லாமே இப்போ தெரியக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ உங்களுடைய பழக்க வழக்கத்தால் நல்ல நன்மை கிடைக்கும். அப்போ அந்த பழக்க வழக்கங்களின் மூலியமாக உங்களை கூப்பிட்டு நீங்கள் இந்த அளவுக்கு படிச்சிருக்கிறீங்க, இந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இந்த பொசிஷனில் உட்காருங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ வந்து அந்த அமைப்பு அப்படிங்கிறது இந்த பீரியட்ல மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக வரப்போகிறது. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்து அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் தனஸ்தானத்தில், அதாவது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல நீச்ச கதியில் இருந்தார். அவர் வந்து ஜூன் மாதம் 6ஆம் தேதி பெயர்ச்சியாகி சிம்மத்துக்கு போறார். அப்ப உங்களுக்கு லாபாதிபதி நீச்சத்துல இருந்தால் கண்டிப்பா எதுவுமே விளங்காது. எவ்வளவு சம்பாரிச்சாலும் உருப்படாது. எவ்வளவு சம்பாரிச்சாலும் அதுல ஒரு ரூபாய் கூட நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வர முடியாது. நான் வேலைக்கு போனேன், கஷ்டப்பட்டேன், சம்பாரிச்சேன், சம்பளம் வாங்கினேன், எங்கே பணம் எல்லாமே அங்கேயே நான் கொடுக்க வேண்டியது எல்லாமே நான் ஆஃபீஸ்லேயே கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ வீட்டில் உள்ளவங்களுக்கு என்ன சலிப்பு, சங்கடம், நீ சம்பாரிச்ச, என்ன சம்பாரிச்ச, எங்களுக்கு என்ன கொடுத்த அப்படிங்கிற அளவுக்கு குழப்பம். அப்போ நம்மளுக்கு வீட்டுக்கும் ஒரு நிம்மதி இல்லை, நாம் சம்பாரிச்சும் ஒரு திருப்தி இல்லை, நம்ம வேலைக்கு போயும் ஒரு நல்லது நடக்கலை. இது மாதிரி தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அது எல்லாமே இப்போ மாறப்போகிறது. அப்போ அந்த நீச்ச கதியில் இருந்த செவ்வாய் வெளியில் வந்துட்டார், நீச்சத்திலிருந்து வெளியில் வந்துட்டார். இப்போ இதுக்கு மேலே என்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும், உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்கும். நீங்கள் வேலைக்கு போறீங்க இல்லையா, அந்த வேலையில இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், ஒரு இறுக்கமான சூழ்நிலை, என்னடா அப்படின்னு சொல்லி டென்ஷனா வேலை செய்யறது, இது எல்லாமே மாறும். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகிறது.
அப்ப 10ஆம் இடத்துல சனி பகவான், அவரும் குருடைய வீட்டில் இருக்கிறாரு. அந்த 10ஆம் இடத்துல சனி இருந்தாலும் உங்களுக்கு நல்லதைத்தான் பண்ணுவார், நல்லதைத்தான் பண்ணிட்டு இருக்கிறார். ஒன்றும் கவலையே பட வேண்டியதில்லை. அது போக உங்களுக்கு வந்து 9ஆம் இடம், 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறாருங்க, பாக்கியஸ்தானத்தை. நீங்க இது நாள் வரைக்கும் எனக்கு எந்த நல்லதுமே நடக்கல, எந்த கிரகத்தாலையுமே எனக்கு நல்லது நடக்காது, எந்த பெயர்ச்சிகள் வந்தாலும் நான் நல்லா இல்லை, நாங்க வந்து ஒரு சபிக்கப்பட்ட ஜாதகம் அப்படின்னு நீங்க மனசளவுல வேதனைப்பட்டு நொந்து வெந்து வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அது எல்லாமே இந்த பீரியட்ல மாறப்போகிறது. இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு சுபகாரியம், திருமண காரியங்கள் கண்டிப்பாக இந்த பீரியட்ல நடக்கும். இது போக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். 9ஆம் இடத்தையே குரு பார்க்கிறாரு. உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா குறைகளையும் தீர்த்து வச்சிருவார். மிதுன ராசிக்காரங்களே, உங்களுக்கு தான் இந்த பீரியட்ல ஜாக்பாட், ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. அந்த அதிர்ஷ்டத்தை கண்டிப்பா நீங்க அனுபவிப்பீங்க. அதனால ஏதாவது லாட்ரி வாங்குங்க, ஷேர் மார்க்கெட்ல பணத்தை போடுங்க, ஏதாவது பிசினஸ் ஆரம்பிங்க. ஏதாவது ரூபத்தில் அந்த அதிர்ஷ்டத்தின் மூலியமாக அடுத்தவர்கள் உங்களை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். திடீர்னு ஒரு பெரிய செல்வந்தராகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் நல்ல அந்தஸ்துக்கு இப்போ வரப்போறீங்க. உங்களுடைய தலையெழுத்தே மாறப்போகிறது, உங்களுடைய தகுதி மாறப்போகிறது. நீங்க நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. கண்டிப்பாக இது நடக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் இந்த பதிவை அனுப்பிச்சு வைங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த பீரியட்ல நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா புதன் பகவானையே வணங்குவாங்க. திருவெண்காடு அந்த புதன் பகவானை போய் ஒரு முறை கும்பிட்டு வாங்க. இல்லைன்னா நவகிரகங்கள் இருக்கக்கூடிய புதன் பகவானை கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.